வாலாஜாவில் நெசவாளர் ஒருவரின் வீடு மழையால் இடிந்து சேதம் அடைந்ததைத் தொடர்ந்து தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் மற்றும் தனது சொந்த நிதி என மொத்தம் 7 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள புதிய குடியிருப்பினை அமைச்சர் ஆர். காந்தி திறந்து வைத்தார். ranipet மாவட்டம் வாலாஜா ஒத்தவாடை தெருவில் வசிக்கும் நெசவாளர் ராதாகிருஷ்ணன் மற்றும் வத்சலா தம்பதியினரின் வீடு கடந்த டிசம்பர் மாதம் பெய்த பருவமழையின் போது இடிந்து விழுந்தது. இதனைத் தொடர்ந்து தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி, கைத்தறித்துறை மற்றும் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் சார்பில் ஒன்றிய அரசு நிதி 1.5 லட்சம் ரூபாய், மாநில அரசு நிதி 2.5 லட்சம் ரூபாய் மற்றும் தனது சொந்த நிதி ரூபாய் 3 லட்சம் என மொத்தமாக 7 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய குடியிருப்பினை கட்ட ஆணை வழங்கினார். கடந்த சில நாட்களாக தீவிரமாக நடைபெற்று முடிந்த நிலையில் இதன் திறப்பு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர் ஆர். காந்தி கலந்து கொண்டு புதிய குடியிருப்பினை திறந்து வைத்து குத்து விளக்கேற்றினார். இது தொடர்பாக நெசவாளர் தம்பதி கூறுகையில், தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய நிதி மற்றும் அமைச்சர் ஆர். காந்தியின் சொந்த நிதியுடன் இதுபோன்ற அனைத்து வசதியுடன் கூடிய வீட்டினை கட்டி கொடுத்துள்ளார்கள். நாங்கள் வீடு கட்டியிருந்தால் கூட இது போன்று கட்டியிருக்க முடியாது. எனவே அமைச்சருக்கும் அதிகாரிகளுக்கும் நன்றி தெரிவிக்கிறோம் என உருக்கமாக தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் வளர்மதி, கைத்தறித்துறை உதவி இயக்குனர் சத்தியபாமா, நகராட்சி தலைவர் ஹரிணி தில்லை, துணைத் தலைவர் கமலராகவன், திமுக நெசவாளர் அணி குலோத்துங்கன் மற்றும் திமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.